NARUMALAR தீபம் வலைவழி ஆசிரியர் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் யூஜிசி நெட் தேர்வுக்கான வீடியோ வகுப்புகள் அறுபத்தி ஐந்து மணி நேர வீடியோ வகுப்புகள் உங்களுக்கு தயாராக இருக்குது. எப்பொழுது வேண்டுமானாலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளுகிற வசதியாக இருக்கக்கூடிய இந்த யூஜிசி வகுப்புக்கான வீடியோக்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு அழைத்து பேசுங்கள். இந்த யூஜிசிலேயே நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க அது வந்து தமிழ் மீடியத்தில் நடத்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதிலே கணிதம் இருக்கிறது, பத்து யூனிட்டும் கவர் ஆகிற மாதிரி ரொம்ப எளிமையான பகுதிகளை மட்டும் அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பாடல் திரட்டில் கம்பருடைய பாடல்கள் பற்றி நம்ம நிறைய பாடல்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் உரிய எல்லைகளை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக சோழ நாடு, அடுத்து பாண்டிய நாடு, சேர நாடு, தொண்டை நாடு அப்படின்னு சொல்லி மொத்தம் நான்கு நாடுகளுடைய விஷயங்களை அவர் பேசிகிட்டு இருக்காரு. உங்களுக்கு சோழ நாட்டினுடைய எல்லைகள் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். பாண்டிய நாட்டினுடைய எல்லைகள் பல முறை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்றதுனால நிச்சயமாக தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் சேர நாடும். ஆனால் தொண்டை நாட்டு எல்லை பற்றி இவர் என்ன குறிப்பிடுறார் அப்படின்ற விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இங்கே நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, தொண்டை நாட்டினுடைய எல்லையில் முதல் முதல்ல என்ன செய்கிறார் அப்படின்னா மேற்கு பவளமலை அப்படின்னு சொல்லிடுறார். இப்போ நம்ம பொறுத்துக மாதிரி கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது கொடுத்து கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்பவும் கேள்விகள் எப்படி வரும்ன்றது தான். என்ன நான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், யாருக்கும் படிக்க தெரியாமல் இல்லை, யாருக்கும் வந்து விஷயங்களை புரிஞ்சுக்க தெரியாமல் இல்லை. ஆனால் வந்து கேள்வி எப்படி வரும் அப்படின்றது தான் நமக்கு முக்கியம். எந்த இடத்துலேருந்து வரப்போகுது அப்படின்றது தான் முக்கியம். அப்போ மேற்கு பவளமலை, மேற்கு பகுதிகளில் மேலை திசையில் என்ன இருக்குது அப்படின்னா பவளமலை இருக்குது. அதே மாதிரி வேங்கடம் நேர் வடக்காம் அப்படின்னு பார்க்குறோம். வட திசையில் என்ன இருக்குது அப்படின்னா வேங்கடமலை. வேங்கடமலைன்னா இன்னைக்கு என்னன்னு தெரியும் உங்களுக்கு, திருப்பதி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஆர்க்கும் உவரி அணி கிழக்கு. இப்போ உவரி நீர் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல கடல் நீரை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ கடல் நீர் அப்படின்றது எந்த பக்கம்? கிழக்கு பகுதியில் கல கடல் வந்து ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்ததா என்ன அப்படின்னாக்கா பார்க்கும் உயர் தெற்கு பினாகி அப்படின்னு சொல்றாங்க. பினாகி அப்படின்னா பெண்ணை நதி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல கீழே வந்து தெற்கு திசையில பினாகி இருக்கிறது. திகழ் இருப்ப இரு இருபதின் காதம், இருபது காத தூரம், சரிங்களா? அப்ப இந்த நடு ரெண்டுக்கும் நடுவுல இப்ப மேலே சொல்லப்பட்ட மேற்கு பவளமலை, வடக்கு வேங்கடம், அதுக்கடுத்து கிழக்கு பகுதியில் வந்து கடல், அடுத்து தெற்கு பகுதியில் வந்து தென்பெண்ணை. இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் இடைப்பட்ட தூரம், இவற்றுக்கு இடைப்பட்ட இருபது காதம் தூரம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா நம்மளுடைய நற்தொண்டை நாடெனவே நட்டு நாட்டு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நற்தொண்டை நாடெனவே நாட்டு, இதுதான் தொண்டை நாடு. அப்போ இருபது காத தூரம் தான் நடுவில் இருக்கக்கூடியது. எப்படி? பவளமலைக்கும் வடக்கு பகுதியாக இருக்கக்கூடிய வேங்கடத்திற்கும், கிழக்கு பகுதியாக இருக்கக்கூடிய கடலுக்கும், அது தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய தென்பெண்ணை ஆற்றுக்கும், இவற்றுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இருபதின் காரம் தூரம் தான் என்ன அப்படின்னா தொண்டை நாட்டை சேர்ந்ததாக இருக்கிறது அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கம்பர் பெருமான் வந்து ஒவ்வொரு நாட்டிற்கும் இரு இடையே இருக்கக்கூடிய எல்லைகளை இவ்வளவு நேர்த்தியாக வந்து பாடியிருக்கார் அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு விளங்கும், ஆய்வாளர்களுக்கு தெரியும். என்ன அப்படின்னா அவர் எல்லா நாட்டு பக்கத்தையும் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு, எல்லா எல்லைகளையும் தெரிஞ்சிருக்கிறாரு அப்படின்றது இந்த பாட்டில் ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால் மேற்கு பக்கம் என்ன இருக்குது, அதே மாதிரி வந்து வடக்கு பக்கத்தில் என்ன இருக்குது, அடுத்து கிழக்கு பக்கத்தில் என்ன இருக்குது, அப்புறம் தெற்கு பக்கத்தில் என்ன இருக்குது, இது எந்த நாட்டை சார்ந்தது அப்படின்றத ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பயன் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.